இதுக்கு வா ஆஃபர் என்னன்னா நாலு நைட்டி ஐநூறுரூவா ரைட்டுங்களா? ஒரு நைட்டியோட காஸ்ட் வெறும் நூற்றி இருபத்தஞ்சு ரூபா தான் வருது உங்களுக்கு.
சரி, அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு நைட்டி தருவீங்களா?
ரெண்டு நைட்டி தான் இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு எடுத்துக்கோங்க. இந்த நைட்டியில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது. இதுக்கும் ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கோம். இதுலேயே பத்து பாட்டும் வச்சுருக்கோம், அதுக்கும் ஒரு ஆஃபர் இருக்குது. இது வந்து மூணு பீஸ் எடுத்தீங்கன்னா வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா. இது ஆக்சுவல் ரேட் வந்து இரநூறுவா ஒரு பழசம். மூணு பீஸ் எடுத்தீங்கன்னா ஐநூறுரூவா தான். இன்னர் வேர்ஸ் வந்து பிருத்வி பிராண்ட் வச்சிருக்கிறோம். லேடிஸ்க்கு ஸ்பெஷலாக ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கோம். என்ன ஆஃபர்னா மூணு பீஸ் எடுத்தானா ஒரு பீஸ் ஃப்ரீ. எல்லோருக்கும் வணக்கம். மதுரையில் Vilakkuthoon ஏரியாவில் நம்ம கடை இருக்குதுங்க. நம்ம கடை ஜவுளி கடை Viswarooba Textiles பத்து தூண் சந்தில் இருக்குது. நம்ம கடையில் நிறைய ஐட்டங்கள் வந்து ஆஃபர் போட்டிருக்கோம். அந்த ஆஃபர் ஒன்று ஒன்றா என்னங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வீடியோக்குள்ளே போவாங்க.
இப்போ என்னென்ன ஆஃபர் இருக்குண்ணே?
நம்ம கடையில் எல்லா ரகத்துக்கும் ஆஃபர் போட்டிருக்கோம். நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா சொல்ல ஆரம்பிக்கிறேன். சேலை வச்சிருக்கிறோம், சுடிதார் வச்சிருக்கோம், நைட்டி வச்சிருக்கோம், tops வச்சிருக்கோம், இன்னர்ஸ் வச்சிருக்கோம், எல்லாமே இருக்குது. அதே போல் இன்னர் வந்து எடுத்து காப்பிக்கிறதுக்கு லேடிஸ் ஸ்டாஃப் இருக்காங்க. நம்மக்கிட்ட பிராண்டட் ஐட்டமும் ஆஃபர் இருக்குது. பிருத்திவி பிராண்டட் வந்து இன்னர் வேர்ஸ் லேடிஸ்க்கு ஸ்பெஷலாக ஆஃபர் கொடுத்துருக்கோம். நீங்கள் என்ன வேணாலும் வாங்கிக்கலாம். இருந்தால் ஒன்று ஒன்றா உங்கள்கிட்ட சொல்லிட்டு வர்றேன். நம்ம கடையில் வந்து நாலு நைட்டி வந்து ஐநூறுரூவாய்க்கு தர்றோம்.
நாலு நைட்டி, இந்த நைட்டியா?
நாலு நைட்டி, ஆமாம், எல்லாமே எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் நீங்கள் எது வேணால் எடுத்துக்கலாம்.
ம்.
சரிங்களா? ஒரு நைட்டியோட ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த நைட்டி வந்து ரெண்டு எக்ஸ்எல் நைட்டி, ரெண்டு எக்ஸ்எல்லும் தர்றோம், எக்ஸ்எல்லும் தர்றோம். எந்த சைஸ்னா நீங்கள் எடுத்துக்கலாம். நாலு நைட்டி இதில் வந்து ஐநூறுரூவா. இந்த நைட்டியில் வந்து நம் பழைய நிறைய டிசைன்ஸ் வச்சிருக்கிறோம். சிப் ஜிப் வச்சது இருக்குது, ஜிப் இல்லாத இருக்குது, டைட்டானிக் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃபேன்சி நெக்கும் வச்சிருக்கிறோம். அடுத்தடுத்து நிறைய டிசைன்கள் வச்சிருக்கனால உங்களுக்கு என்னென்ன கலர் தேவையோ இப்போ காமிக்கிறது கூட உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. அதே சேலை அதே நைட்டி அனுப்பிச்சி விட்டுலாம் உங்களுக்கு. வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறோம்.
இப்போ இதில் வந்து ஆஃபர் வந்து என்ன, நாலு நைட்டி?
இதுக்கு வா ஆஃபர் என்னன்னா நாலு நைட்டி ஐநூறுரூவா ரைட்டுங்களா?
ஓ
ஒரு நைட்டியோட காஸ்ட் வெறும் நூற்றி இருபத்தஞ்சு ரூபா தான் வருது உங்களுக்கு.
சரி, அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு நைட்டி தருவீங்களா?
ரெண்டு நைட்டி தான் இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு எடுத்துக்கோங்க.
எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
சரி, இப்போ ஒரு நைட்டின்னா?
ஒரு நைட்டி தான் நூற்றி ஐம்பது ரூபா.
ஓகே, தனியாக ஒரு பீஸாக எடுத்துக்கிட்டா நூற்றி ஐம்பது வரும்.
ஒரு பீஸாக எடுத்தால் நூற்றி ஐம்பது ரூபா
ஓகே, சூப்பர் சூப்பர். இப்போ நாலு நைட்டி எடுக்கும்போது உங்களுக்கு ஆஃபர் மாதிரி வந்து ரெண்டு நைட்டி எடுத்தால் கூட இரநூத்தி ஐம்பது வந்துடும்.
ஆஃபர் கிடைக்குது. ரெண்டு நைட்டி எடுத்தால் கூட இரநூத்தி ஐம்பது ரூபா கொடுக்குறோம்.
ஓகே, இது டிசைனில் வாட்ஸ்அப்பில் அனுப்புவீங்களா?
ஆ டிசைன் வாட்ஸ்அப்பில் வேணால் அனுப்புகிறோம், அப்டேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம் டெய்லி.
ஓகே, நேர்லையும் நேர்லையும் வந்து வாங்கிக்கலாம்.
உங்களுக்கு வேணால் அப்டேட் ஆ நேர்லேயே வந்து வாங்குறது உங்களுக்கு நல்லாயிருக்கும். நிறைய டிசைன்ஸ் பார்க்க முடியும். வாட்ஸ்அப்பில் அதையும் ஃபோட்டோ போட்டு விட்ருக்கோம்.
ஓகே,
உங்களுக்கு கேட்டிங்கன்னா ஃபோட்டோ எடுத்துறோம். சரிங்களா?
அடுத்த ஆஃபர்.
அடுத்த ஆஃபர் அடுத்து வந்து அப்புறம் அடுத்து வந்து இன்னொரு நைட்டி உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து பியூர் cotton நைட்டு. இது வந்து ப்ரோசின் ஐட்டம். இந்த நைட்டியில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது. இதுக்கும் ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கோம். இது வந்து ஆக்சுவல் ஒரு ரேட், ஒரு நைட்டியோட ரேட் வந்து இரநூறு ரூபாய். மூணு நைட்டி எடுத்தோன்னா இது ஐநூறுரூவா தான். சரிங்களா? நீங்கள் எந்த கலர் வேணால் சூஸ் பண்ணிக்கலாம். இதில் டிசைன்ஸ் இருக்குது. நைட் டைட்டானிக் நெக் வச்சிருக்கோம், ஜிப் வச்சது வச்சிருக்கோம், ஃபேன்சி நெக் வச்சிருக்கோம். இதில் வேணால் எடுத்துக்கலாம். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் நீங்கள் எது வேணால் எடுத்தாலும் சரி, மூணு நைட்டி வந்து ஐநூறுரூவா எடுத்துக்கலாம்.
இந்த cotton நைட்டி ஐட்டத்தில் நிறைய ஐட்டம், நிறைய டிசைன்ஸ் இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய நெக்குகள் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பார்த்து பிடிச்சதை எடுத்துக்கலாம். நிறைய கட்டு கட்டாக வச்சுருக்கிறோம், என்ன பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் எது வேணாலும் எடுத்தாலும் ஒரே ரேட்டு தான். இதுக்கு அடுத்து இன்னொரு குவாலிட்டி வச்சுருக்கோம். இது வந்து ஃபேன்சி நெக் நைட்டி. கலர் வந்து டிஃப்ரெண்ட்டாக வச்சுருப்பாங்க. இந்த நைட்டியோட ரேட் வந்து ஆக்சுவல் ரேட்டு வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா. இது ரெண்டு எடுத்தோன்னா நானூற்றம்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். நல்லா ஃபேன்சியாக டிசைன்ஸ்லாம் கலர் சூப்பராக இருக்கும். நெக் வந்து இது வந்து கட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க, கட் ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணியிருப்பாங்க இந்த டிசைன்ஸ்லாம். இதுலேயும் வச்சிருக்கிறோம். இதுலேயும் நார்மல் நைட்டிஸ் எல்லாம் வச்சிருக்கோம். டைட்டானிக் இருக்குது, ஜிப் வச்சது இருக்குது, எல்லா நைட்டிகளும் வச்சுக்கிட்டே இருக்கிறோம். அது பாருங்க, சூப்பராக இருக்கும்.
இது என்ன ரேட்டு? இது என்ன ரேட்டு வருது?
இது வந்து ஆக்சுவல் ரேட்டு இரநூத்தி ஐம்பது ரூபா.
ம்
உங்களுக்கு வந்து ஆஃபர் வந்து இரநூத்தி ஐம்பது, ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம்.
ஐநூறுரூவா வருது, நானூற்றி ஐம்பது ரூபா தரீங்க.
நானூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதுக்கப்புறம் எம்ப்ராய்டரி நெட் ஒன்று காமிக்க போகிறேன். இந்த எம்ப்ராய்டரி நெட் பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இது வந்து என்னுடைய ரேட் வந்து ஒரு பீஸ் வந்து முந்நூறுரூவா. உங்களுக்கு வந்து ஆஃபர் வந்து ரெண்டு பீஸ் எடுத்தானா வெறும் ஐநூறுரூவாய்க்கு தான் கொடுக்குறோம். இதுலேயும் கலர்ஸ் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இதுலேயும் பார்த்து பிடிச்சதை நீங்கள் எடுத்துக்கலாம். ரைட்டுங்களா? நிறைய neck, fancy fancy neck embroidery போட்டு அட்டகாசமாக இருக்கும். இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஐட்டம் இதுலேயும் கொடுக்குறோம். இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது உள்பாவாடை. உள்பாவாடை வந்து நாங்கள் எங்கள் கடையில் வந்து மூணு பாவாடை வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா கொடுக்குறோம். ஆக்சுவல் ரேட்டு இதனுடைய ரேட்டு வந்து நூறுரூவா ஒரு பாவாடை. மூணு எடுத்துக்கினா இரநூத்தி ஐம்பது ரூபா. சரிங்களா? இதில் கலர் நிறையா இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச கலர் பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லாமே சைஸ் நல்லாயிருக்கும். இது வந்து எட்டு பாட்டு, இதுலேயே பத்து பாட்டும் வச்சுருக்கோம். அதுக்கும் ஒரு ஆஃபர் இருக்குது. இது வந்து மூணு பீஸ் எடுத்தீங்கன்னா வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா. பத்து பாட்டு எடுத்தீங்கன்னா மூணு பீஸு முந்நூறுரூவா வரும். அது ஒரு அதனுடைய ரேட்டு வந்து நூற்றி இருபது ரூபா. அதனுடைய பாவாடையோட ரேட்டு. மூணு எடுத்தீங்கன்னா முந்நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம்.
இது வந்து ஓவர்லாக் இருக்கும்ல?
ஓவர்லாக்கு எம்ப்ராய்டரி பக்காவாக இருக்கும்.
மங்கை
பாவாடை நயமாக இருக்கும். ஆமாம், மங்கை பாவாடை.
ஓகே. ஸோ கலர்ஸு நம்ம சூஸ் பண்ணி எடுத்துக்கலாமோ?
கலர் உங்களுக்கு தேவையான கலர் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர் வாங்கிக்கலாம். எல்லா கலரும் இருக்குது.
ஸோ இது ஆஃபர் என்ன? மூணு பாவாடை
மூணு பாவாடை வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா.
ஓகே.
ஸோ ப்ளவுஸ் பிட்ஸும் நம்மக்கிட்ட வந்து இருக்குது. எல்லா வகையான ப்ளவுஸ் பிட்ஸும் நம்மகிட்ட கிடைக்கும். லைனிங் கூட கிடைக்கும். இப்போ வந்து வரலட்சுமி பூஜை வருது, அதுக்காக வைத்து கொடுப்பதற்கு ஜாஸ்மின் போன்ற அப்புறம் cotton ப்ளவுஸ் பிட்ஸ் இது எல்லாமே கிடைக்கும் நம்மகிட்ட, விலை கம்மியாக கிடைக்கும்.
இப்போ அடுத்து நம்ம பார்க்க வர ஐட்டம் leggins. leggins வந்து ஃபோர் வே leggins வச்சுருக்கோம். நார்மல் leggins கிடையாது. இது ஃபோர் வே leggins, டியூரபிளாக இருக்கும், வருஷ கணக்கில் உழைக்கும். இதனுடைய காஸ்ட் வந்து இருநூறுவா. நம்ம கடையில் என்ன ஆஃபர்னா மூணு leggins எடுத்தோம்னா வெறும் ஐநூறுரூவாய்க்கு தான் கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி பலாசோவும் அப்படி தான். இது ஆக்சுவல் ரேட்டு வந்து இரநூறுவா ஒரு பலாசோ. மூணு பீஸ் எடுத்தீங்கன்னா ஐநூறுரூவா தான். இதில் ரெண்டு பீஸு, இதில் ஒரு பீஸு நீங்கள் மாற்றி கூட எடுத்துக்கலாம். அது உங்கள் பிரியம்.
ஓகே.
இது வந்து அடுத்து நம்ம பார்க்க போகிற ஐட்டம் சுடிதாருங்க. சுடிதார் தைச்சது, ரெடிமேட் ஸ்டிச்சடு சுடிதார். இதில் வந்து மூணு பீஸ் இருக்கும். tops, பட்டியாலா பேண்ட்டு, ஒரு சால், மூணு சேர்ந்தது வந்து இதோட ரேட் வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபா. நம்ம கடையில் இப்போ எடுத்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஒரு பீஸ் நானூற்றம்பது தான். உங்களுக்கு ஒன்றா ஒரு பீஸ் உடச்சி காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. tops, tops உள்ள லைனிங்கோட தைச்சிருக்கிறாங்க, சூப்பராக இருக்கும்.
ம்
இந்தாங்க பட்டியாலா பேண்ட்டு, பட்டியாலா பேண்ட்டு, அப்புறம் வந்து ஷாலு. இந்த மூணு சேர்ந்தது வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபா ரேட்டு. ஆஃபர் போக நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம்.
ம்
இந்த சுடிதாரில் வந்து உள்ள லைனிங் போட்டு தைச்சிருக்காங்க. இந்த லைனிங் போட்டு பார்த்துக்கோங்க, உள்ள லைனிங் போட்டு தைச்சிருக்காங்க. அதனால டியூரபிளாக இருக்கும் உங்களுக்கு. நம்மக்கிட்ட அடுத்து வந்து பார்க்க போகிற ஐட்டம் வந்து இன்னர் வேர்ஸ். இன்னர் வேர்ஸ் வந்து ப்ரித்வி பிராண்ட் வச்சிருக்கிறோம் லேடிஸ்க்கு ஸ்பெஷலாக. அந்த பிராண்டில் வந்து எல்லா குவாலிட்டியும் கிடைக்கும். சிம்மிஸு, பேண்டிஸு, பிரேசியரு, இதில் எல்லாத்துக்கும் வந்து ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கோம். என்ன ஆஃபர்னா மூணு பீஸ் எடுத்தானா ஒரு பீஸ் ஃப்ரீ. அதாவது மூணு மூணு பீஸ், அதாவது ரெண்டு பிரேசியரு ரெண்டு பேண்டிஸ் எடுத்தீங்கன்னா ஒரு பேண்டிஸோட ரேட் வந்து ஃப்ரீ ஆகிடும். அந்த மாதிரி ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கோம். நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு, அதில் மூணு, அதில் ரெண்டு, இதில் ஒன்று, அப்படி கூட எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு பீஸ் உங்களுக்கு ஆஃபர் வந்துடும். மூணு எடுத்தானா ஒரு பீஸ் ஆஃபர். இதுக்கப்புறம் என்னன்னா நம்ம கடையில் சேலை ரகங்கள் நிறைய வச்சிருக்கிறோம். என்ன ஒரு சாம்பிளுக்கு ஒரு சில ரகங்கள் உங்களுக்கு காமிக்கிறேன். இன்னைக்கு ட்ரெண்ட்ல இருக்கிறது இந்த மாதிரி சேலைகள் நிறைய வித்துக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி சேலைகளும் நம்ம கடையில் ஆஃபர் இருக்குது. அதை நேரில் வாங்க, உங்களுக்கு நிறைய சொல்கிறேன். இந்த மாதிரி சேலைகள் இப்போ நிறைய ட்ரெண்டிங்கில் இருக்கிற டிசைன்ஸு இதுவும் வச்சிருக்கிறோம். பூனம் சேலைகளுக்கும் ஆஃபர் இருக்குது. பூனம் சேலைகளுக்கும் இருக்குது. எல்லா எல்லா சேலைக்கும் ஆஃபர் கொடுத்துருக்கோம். லீலன் cotton வச்சிருக்கோம். ஏன்னா அதுலேயே ஃபேன்சி cotton பாருங்க. இது வந்து கோரா cotton சொல்லுவாங்க. சாஃப்டாக இருக்கும், துணி நல்லா இருக்கும். இந்த மாதிரி cotton ரகங்களுக்கும் ஆஃபர் வச்சிருக்கோம். நேரில் வாங்க, தெரிஞ்சுக்கலாம். பிக் பார்டர் sarees வந்து இப்போ ஃபேமஸ். இது ரொம்ப ரொம்ப எல்லாம் ட்ரெண்டிங்கில் எடுத்துக்கிட்டு இருக்க இடம். இதுக்கு ஆஃபர் இருக்குது. எந்த சேலை எடுத்தாலும் வந்து நிறைய ஆஃபர் கொடுத்துருக்கோம். வாங்க, நேரில் வாங்க, தெரிஞ்சுக்கோங்க.
வணக்கம்.
வணக்கம்.